ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூபாபுல்ல விதையை எப்படி விதை நேர்த்தி பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூடான வெந்நீர் எடுத்திருக்கோம். அதாவது நம்ம கையை உள்ளே விட்டால் காஃபி சூடு அளவுக்கு, நம்ம குடிக்கிற காஃபி சூடு அளவுக்குள்ள வெந்நீர் எடுத்திருக்கோம். அந்த வெந்நீரில் ஒரு 3 டம்ளரு சூபாபுல் விதையை போட்டிருக்கோம். உள்ளே போட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து அதில் அந்த விதையை அதில் ஊற வச்சுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் சூடான தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா திரும்ப இதே விதைகளை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. அதை ஃபுல்லாக தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 லிட்டர் தண்ணியில் அதே விதை, அதாவது தண்ணினா நல்லா குளிர்ந்த பச்சை தண்ணியில் அந்த விதைகளை ஃபுல்லாக அதுக்கு மாற்றியாச்சு. மாற்றி கிட்டத்தட்ட இப்போ நம்ம மாற்றும் போது டைம் வந்து 10 மணி, 10 மணிலேருந்து காலைல 6 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் அதை வந்து நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு 8 மணி நேரம் பச்சை தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் எடுத்து அதை இது மாதிரி ஒரு காட்டன் துணியில் வந்து நல்லா இறுக்கி அந்த விதையெல்லாம் இதுக்கு மாற்றி நல்லா தண்ணியெல்லாம் அதில் உள்ள ஈரமெல்லாம் போகிற மாதிரி காட்டன் துணியில் சுற்றி வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அப்படி வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைனலாக இந்த விதையை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா ஊறி இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம போடும்போது சின்ன விதையாக இருந்தது, நல்லா தண்ணியில் ஊற போய் கொஞ்சம் விதையும் கொஞ்சம் நல்லா பார்க்க பெருசாக ஊறிடுச்சு.